முருகரே அரங்கர், அரங்கரே முருகர். ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு மணியளவில் நீர்மோர், உளுந்து சாதம், தயிர் சாதம், விதை கொத்தமல்லி துவையல், தக்காளி பச்சடி, நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் ongarakudil ஆசான் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்கள் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஹைகிரவுண்ட் ஜிஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜா நகர், பாளையம் கோட்டையில் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர் திரு ரகுபதி ஐயா, பானுமதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், மூளைக்கரைப்பட்டி இவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய், சஹானா, கொலம்பஸ் யுஎஸ்ஏ. உயர் திரு மாரிமுத்து அண்ணாச்சி அவர்கள் குடும்பத்தார்கள், இபி காலனி. நினைவில் வாழும் உயர் திரு S R S Ramaswamy Achari ஐயா அவர்களின் நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் எஸ் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், ஸ்ரீ அழகு ஜுவல்லரி, சாத்தான் குளம். மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.